நெஞ்சார்ந்த நெகிழ்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது நீங்கள் வந்ததுக்கு. ஏன்னா இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் வருவதை விட நீங்கள் கொஞ்சம் வயது முதிர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் வந்து இந்த நேரத்தை, இந்த பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு நீங்கள் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுவதற்கு மிக்க மிக்க நன்றி. மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் இந்த நேரத்தை, பொன்னான நேரத்தை என் வேலையை நிறுத்திவிட்டு 12 மணி நேரம் வேலையை முடித்து விட்டு நான் இந்த மீட்டிங் அவசரம் வந்திருக்கேன். நீங்கள் எல்லாமே நினைப்பீங்க இதில் என்ன கிடைக்க போகுது அப்படின்ட்டு சில பேர் எண்ணுவார்கள். ஆனால் நான் நேரத்தை செலவழிச்சுட்டு 24 மணி நேரம் இன்னும் தூங்கலை, திரும்பி வேலைக்கு போயிட்டு மறுநாள் தான் நான் தூங்கணும். ஆனாலும் நான் எதுக்காக வந்திருக்கேன்னா, இந்த துறை மிக மிக முக்கியமானது. அதிகாரம் இல்லாத எனக்கு ஒரு அதிகாரத்தை தந்த மாவட்ட தலைவர் மணிவேல் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்னாடி இருந்த மீட்டிங்கோட இப்ப பெண்கள் அதிகமாக வந்திருக்கிறார்கள். பெண்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இருக்கா இல்லையா என ஒரு கேள்வி எழுப்புகிறது. இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதிகமாக நான் படிக்கக்கூடிய வரிகள், அநீதியை கண்டு கோபம் கொள்வாயினி நீயும் என் தோயரே என்று சேகுவார் சொல்லியிருக்கிறார். அப்போ எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அதை பார்த்தால் போராட வேண்டும். போராட முடியாவிட்டால் பேசுங்கள், பேச முடியாவிட்டால் எழுதுங்கள், எழுத முடியாவிட்டால் ஆதரிக்கவும் உதவி செய்யவும் தயாருங்கள், உதவி செய்ய தயாராவிட்டால் உதவி செய்பவர்களை தொந்தரவு செய்யாமல் இருங்கள் என்று அதுவும் செய்வார் சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். பெண்கள் அதிகமாக பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்டு பலியாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக அதிகமாக நான் கவிதை எழுதுவது உண்டு. பெண்களுக்கும் கவிதை எழுதியிருக்கிறேன். 2 ஆண்டுகளுக்கு முன்பு கள்ளக்குறிச்சியில் நடந்த ஸ்ரீமதி பிரச்சனை ஒன்று உங்களுக்கு தெரியும். அது எல்லோரும் தமிழ்நாட்டை உலுக்கிய பிரச்சனை. அதை பற்றியும் நான் கவிதை எழுதியிருக்கிறேன். அரசே அரசே, அரசு கல்வி இருக்கையில தனியார் கல்வி எதற்கு? கல்வி தரும் தனியாரடா, எங்கள் தங்கை கற்பை வித்து உரிமை எடுக்க உயிர் தந்தது யாரடா? அரசே, ஆணுக்கு பின்னுரிமை, பெண்கள் கற்பை இழப்பதற்கா முன்னுரிமை? கல்விக்கு சென்ற மகள் வீடு என்ன திரும்பவில்லை, கற்பை இழந்து நின்றதென்ன கொலை செய்ய காரணம் என்ன? தன் மகள் இறப்பில் சந்தேகம், தாய் கேட்கும் நீதி கேட்கும் தாய்க்கு நீதி வாங்கி கொடுக்க யார் இருக்கா? அஞ்சுவது மடிபணுவது தமிழர் இனத்திற்கே இல்லையடா, தமிழ்நாட்டில் தினந்தோறும் பாலியல் தொல்லையடா என்று தமிழ்நாட்டில் மிகவும் மோசமாக சுதந்திர நாடு என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா இல்லையா என்ற ஒரு கேள்வியாக இந்த தமிழ்நாடு இன்றும் சென்று கொண்டிருக்கிறது. 100 ஆண்டுகளுக்கு இருந்த முன்பு, ஆனால் இப்போது மிகவும் தொடர்ச்சியாக இந்த வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. தீண்டாமை இருந்த காலம் முடிந்துவிட்டு இப்போ பாலியல் வன்கொடுமையாக தமிழ்நாடு நடந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இப்ப 4 மாதங்களுக்கு முன்பு பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு சம்பவம். ஆதித்யா என்ற 9 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்திருக்கிறார்கள். அவள் பெண் என்ற குழந்தை என்பதால் அந்த குழந்தை கிடத்தப்பட்டு கொலை செய்யவில்லை, அவளும் பெண் தானே என்ற ஒரு காம எச்சியால் கிடத்தப்பட்டு கொலை செய்கிறார்கள். இங்கே நடக்கும் மாபெரும் போராட்டம் ஒரு சில மாற்றத்திற்கான போராட்டம் தான். இன்று உன்னை யோசிக்காமல் தொட்டவன் நாளை என்னை யோசித்து தொட வேண்டும். தொட்டால் அடித்து விடுவார்கள், கைது செய்து விடுவார்கள் என்றல்ல. எந்த காம எச்சிக்கு தொட்டமோ, எந்த காம எச்சிக்கு தொட்டமோ அதே இந்த சமூகம் மறித்து விடுவார்கள் என்று ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் இந்திய குடிமகனுக்கும் பயம் இருந்தால் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமை நடக்காது என்பது இதுதான் நிதர்சனமான உண்மை.
அதை பற்றி இன்னும் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். நான் 2 மாதங்களுக்கு முன்பு ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு பெண் காவலருக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டிருந்தது. அதை பார்த்து நான் எழுதிய வரிகள் தான், என் சிந்தனையில் உதிர்த்த வரிகள் தான். பெண்ணால் உலகமானது, மண்ணில் பெண்ணுக்கே கலகமானது. இந்த நாடு எதற்கு சென்று கொண்டிருப்பது நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் மண்ணுக்கும் தமிழ் பெண்ணுக்கும் மிகச் சிறப்பு உண்டு, உயிர் உண்டு, வரலாறு உண்டு. ஆனால் அவ்விரண்டும் இப்போது வாய்வது உண்டான உங்களிடம் ஒரு கேள்வி எழுப்புகிறேன். நிலத்தை அழித்து மலையை உடைத்து ஆறுகள் நீர் வடிக்கிறான் அரசியல் அதிகாரம். மனதை உடைத்து பெண்ணை சிதைக்கிறான் ஆண்களை ஆணவம். சங்கம் வைத்து அன்றைக்கு தமிழ் மண்ணையும் தமிழ் பெண்ணையும் காத்தார்கள் சேர சோழ பாண்டியர்கள். ஆனால் இன்றைக்கு சங்கம் வைத்து தமிழ் மண்ணையும் தமிழ் பெண்ணையும் சிதைக்கிறார்கள் அரக்கர்களும் அசுரர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்களும். ஒன்றே ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஆண் தோல்விக்கு தோள் கொடுக்க தோரணமா பெண் வருவாள், ஆனால் ஆண் ஆணவசைக்கு பெண் தான் சீரழிவாள் என்பதை நீங்க நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. 1947ஆம் ஆண்டு கிடைத்தது சுதந்திரம் இல்லை, அது நம் நாட்டின் உரிமை. நம் நாட்டை நாம் ஆள வேண்டியது உரிமை. நம் உரிமை யாருக்கு விட்டுக் கொடுக்க கூடாது. கேள்வி கேட்பது நம் உரிமை, அதற்கு பதில் சொல்வது அரசின் கடமை. நான் கேள்வி கேட்காவிட்டால் நான் அரசுக்கு அடிமை. நாம் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்டால் மட்டும்தான் இங்கே பாலியல் வன்கொடுமை எந்த குற்றங்களும் நடக்காது என்பதால் இந்த நிதர்சனமான உண்மை. இங்கே எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தை, பொன்னான நேரத்தை செலவிட்டு இந்த பொன்னான நேரத்தை நம்ம அர்ப்பணித்திருக்கிறோம். நானும் என் வேலையை முடித்து விட்டு தான் வருகிறேன். என்னுடன் நான் சில நண்பர்களை இந்த குழுவில் சேர்த்து விட்டேன். ஆனால் 2 நண்பர்கள் மட்டும்தான் வந்திருக்கிறார்கள். எனக்கு முக்கியத்துவம் கொடுத்த 2 நண்பர்கள், அண்ணன் வயது முதிர்ந்த அண்ணன் அவர்களும் வந்திருக்கிறார்கள். என்னை மதித்து அண்ணனும் வந்திருக்கிறார்கள். ஆக இங்கே எல்லோரும் யோசிக்கிறது என்னவென்றால், இதில் என்ன கிடைக்க போகுது என்று எண்ணி விடாதீர்கள். எல்லாம் இங்கே ஒரு அதிகாரம் மூலமாகத்தான் இன்னொரு அதிகாரத்தை மீட்டுக் கொடுக்க முடியும் என்பதை நான் மனித உரிமையில் வந்துதான் தெரிந்து கொண்டேன். எனக்கு பின்னால் ஆள் பலம் இல்லை, பணபலம் இல்லை. ஆனால் இப்போ எனக்கு பின்னால் ஒரு துறை இருக்கிறது என்று நான் தைரியமாக பேசுவதற்கு ஒரு துணிச்சல் தேவை. அதான் மிக மிக முக்கியம். 4 மாதங்களுக்கு முன்பு சந்திராயன் அனுப்பப்பட்டது உங்க எல்லோருக்கும் தெரியும். உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ நாடே சந்தோஷமாக இருந்தது. நான் மட்டும் துக்கத்தில் இருந்து ஒரு வரிகளை எழுதினேன். பாரத தேசம் அனைத்து வேஷம், உணவுக்கு இங்க பஞ்சமில்லை, உணவு உண்ணாமல் இருப்பவர்கள் எவரும் இல்லை, உணவு கிடைக்காமல் இருப்பவர்கள் 1000 இல்லை, உணவு இருப்பவர்கள் கொடுப்பதற்கு மனசே இல்லை, அதையும் மீறி கொடுத்தால் அது அதிசயமும் இல்லை, உணவு கொடுத்து உதவுங்கள், நியாயம் சாவதில்லை, ஏழை விவசாயிக்கு இங்க வாய்வு இல்லை, ஏழைக்கு வாய்ப்பு கொடுக்க இங்க எவரும் இல்லை, வறுமையும் இங்க ஓய்ந்ததில்லை, வறுமையை அரசும் வந்ததில்லை, மனித கைவை அகற்றுவதற்கு இங்கே இயந்திரம் இல்லை, மனிதனே மனித கைவை அகற்றினால் அவனுக்கு ஓய்வும் இல்லை, மனித கைவை அகற்றதனால் இறந்தவர்கள் 1000 பிள்ளை, மண்ணில் மனித கைவை அகற்றதனால் இறந்தவர்களுக்கு மருத்துவம் இல்லை, விண்ணில் மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட சந்திராயன் இறங்குவதற்கு பாராட்டினில்லை. அது மட்டும் இல்லாமல் கடந்து சென்றால் தமிழ்நாட்டின் பாலியல் தொல்லை, கடந்து சென்றால் தீண்டாமையின் பேரில் சாதிய கொள்ளை, முடிவு இல்லை, லஞ்சத்தின் உயிர் இல்லை, கணக்கு இல்லை, இதை கண்டுபிடித்து சொன்னால் உன் உயிர் நிரந்தரம் இல்லை. இதான் நாட்டின் நிலைமை. இதை விட கொடுமை எந்த நாட்டில் நடந்ததில்லை என்பதுதான் என் கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எதையும் தவறுதலா இது எந்த ஒரு பயன் கிடைக்கவில்லை என்று எண்ணி விடாதீர்கள். இந்த துறையில் வந்து சேருங்கள். நாம் ஒன்றாக இருந்து செயல்பட்டால் யாரும் மதிக்க மாட்டார்கள். ஒன்றுபட்டு வாழ்ந்தால் மட்டும்தான், ஒன்றுபட்டு கேள்வி கேட்டால் மட்டும்தான் எல்லா இடத்துக்கும் ஒரு பயம் இருக்கும், நம்ம மேலே ஒரு மரியாதை இருக்கும். இதை நினைத்து நீங்களும் இந்த துறைக்கு உங்கள் நண்பர்கள், உங்கள் தோழர்கள் யாராக இருந்தாலும் இன்னும் இந்த துறையை வலிமைப்படுத்த வேண்டும். இந்த துறையை மேற்கொண்டு நாம் செல்ல வேண்டும். நம் உரிமைகளை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். இங்கே நம் உரிமை அடுத்தவன் தீர்மானித்துக் கொண்டிருக்கான். நம் உரிமை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். நான் இங்க அடிப்படை விஷயமே எல்லாம் அரசியல், அரசியல் தான் முக்கியம். நாம் இருக்க இருப்பிடம், உண்ண உணவு, உடுத்த உடை, இது மூன்றும் அரசியல் தான் தீர்மானிக்கிறது. இடமும் சரி, நாம் உடுத்துற உடையும் சரி, உணவும் சரி, எல்லாம் அரசியல். கல்வி மற்றும் கட்டத்தோட நின்று விடாமல் அரசியும் சேர்ந்து கற்போம். சேர்ந்து கற்றால் மட்டும்தான் நம் உரிமை நாமே பாதுகாக்க முடியும் என்ற வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.